அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி எழுபத்தி ஆறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார்னா, ஒரு பகைவனை பற்றி நீ நன்கு தெளிவாக அறிந்திருக்கிறாய் என்று வைத்துக்கொள், அல்லது அவனை பற்றி நன்றாக முற்றாக அறியாமல் இருக்கிறாய் என்று வைத்துக்கொள். உனக்கு என்ன நிலைமை? ஒன்று அவனை பற்றி ஒன்று அவனை பற்றி தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறாய், அல்லது அவனை பற்றி அறியாமல் இருக்கிறாய், தெளிவாக அறியாமல் இருக்கிறாய். அப்படியானால் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், அவனிடத்தில் சேராமலும் அல்லது அவனிடத்தில் விலகாமலும் இருக்க வேண்டும், விட்டு நீங்காமலும் இருக்க வேண்டும். இடை ஒரு இடைப்பட்ட நிலை, ஒரு இடைப்பட்ட நிலையை மேற்கொள்ள வேண்டும். அப்படிதான் தன்னுடைய நாட்டை பாதுகாக்க முடியும், அப்படிதான் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க முடியும், அப்படிதான் தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாக்க முடியும். வள்ளுவர் என்ன சொல்றார் பாருங்க, பகைவனை பற்றி நல்ல தெளிவான பார்வை இருக்கிறது, அல்லது பகைவனை பற்றி நல்ல தெளிவான பார்வை இல்லை. அவனை பற்றி தெளிவாக அறிந்திருந்தாலும் தெளிவாக அறியாவிட்டாலும் ஒருவன் மேற்கொள்ள வேண்டிய நடைமுறை என்னவென்றால், அவனிடத்தில் சேராமலும் அல்லது அவனை விட்டு நீங்காமலும் ஒரு இடைப்பட்ட நிலையை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அழிவு வராமல் இருக்கும். இப்ப பாருங்க, தேறினும் பகைவனை பற்றி நன்கு தெளிவாக அறிந்திருந்தாலும் தேராவிடினும் பகைவனை பற்றி தெளிவாக அறியாமல் இருந்தாலும் அழிவின் கண், நமக்கு அழிவு வருகிற பொழுது, நமக்கு ஆபத்து வருகிற பொழுது, நமக்கு மிகப்பெரிய இடர் ஏற்படுகிற பொழுது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? தேரான் அவனிடத்தில் சேராமலும், பகாகன் பகாகன் என்றால் அவனை விட்டு நீங்காமலும், விடல் விட்டு விலக வேண்டும். அதாவது ஒரு இடைப்பட்ட நிலையை அவனிடத்தில் சேராமலும் இருக்க வேண்டும், நீங்காமலும் இருக்க வேண்டும். அவனை அவன் அவனுக்கு வந்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தணும். டேய், இவன் நம்மக்கிட்ட பகை பகை மேல் போர்க்கொண்டு வந்து விடுவானா, அல்லது நம்மிடத்திலிருந்து பகை கொள்ளாமல் இருப்பானா, நம்மிடத்திலே பகை கொள்ளுவானா, நம்மிடத்தில் பகை கொள்ள மாட்டானா, நட்பு கொள்வானா என்று அறியாதபடி அவனுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஒரு இடைப்பட்ட நிலையை நீ மேற்கொண்டால் உன்னை நீ பாதுகாத்துக் கொள்ள, அழிவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். எப்படி பாருங்க, தேரினும் பகைவனை பற்றி நன்கு தெளிவாக அறிந்திருந்தாலும் தேராவிடினும் பகைவனை பற்றி தெளிவாக அறியாவிட்டாலும் அழிவின் கண் தனக்கு அழிவு வந்த பொழுது தேரான் அவனை விட்டு நீங்காமலும் அவனை விட்டு அவனை சேராமலும், தேரான் என்றால் அவனை சேராமலும், தேரான் அவனை சேராமலும், பகாகன் அவனை விட்டு நீங்காமலும் விடல் நடந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? தேரினும் தேரா விடினும் அழிவின் கண் தேரான் பகாகன் விடல். இப்பொழுது இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though one's enmity is aware of not of one's misfortune, one should act as neither to join or separate from him. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.